Thangalaan ட்ரெய்லரை பார்த்தோம். அது நிறைய பேர் அதுக்கு டீகோட்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. அது ட்ரெய்லர் உள்ள உள்ள விஷயங்களை வச்சு கதையெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அதனுடைய பேஸ் என்னன்னு தெரியும் வந்து உங்களுக்கு வந்து கோலார் தங்க வயலில் அந்த தங்கத்தை கண்டுபிடித்து தான் அதனுடைய கதை. அந்த தங்கத்தை கண்டுபிடித்த போது அதில் எப்படி வந்து அந்த தமிழர்களை பயன்படுத்துகிறாங்க, குறிப்பாக இந்த ஆதிக்குடிகள் அப்படின்றவர் ஒடுக்கப்பட்டவர்கள், இவர்களை எப்படி வந்து அந்த தங்க எடுக்கிறதுக்காக வெள்ளைக்காரர்கள் பயன்படுத்தினார்கள் அப்படின்னு தான் இதனுடைய ஒரு பேஸ். இதையெல்லாம் தாண்டி பா ரஞ்சித் படத்தில் என்ன சொல்ல போகிறார் அப்படின்லாம் இது இது வந்து நம்ம நாமளும் வந்து ட்ரெய்லரை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரெய்லரில் எனக்கு ரொம்ப பிரமிப்பை ஏற்படுத்தின ஒரே ஒரு விஷயம் வந்து the only one Vikram, Chiyaan Vikram. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசை நெருங்கிட்டு இருக்கார் அவர் வந்து. இந்த வயசில் இப்போவும் இது மாதிரி உடலை வருத்தி அந்த மேக்கப்பு, அந்த கெட்டப்பு நம்ம தொடர்ச்சியாகலாம் கூட பார்த்துருந்தோம். வந்து அந்த உடம்பெல்லாம் இழைச்சி போனது வந்து அந்த முடியெல்லாம் வச்சுக்கிட்டு உடம்பு முழுக்க சேறு பூசிக்கிட்டு அவரோட ஒரு சமயத்தில் பேசியிருந்தார். பிரசாத் லேபில் இருந்த ஒரு ஆடியோ லான்ச் அல்லது thangalaan பற்றிய ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்லேயே கூட சொல்லியிருந்தார், டீசர் வெளியீட்டு விழா. அதாவது வந்து மொத்தமாக வெயில், அந்த வெயில் பகுதியில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஒரு எட்டு மணிக்கு மேலே வந்து குளிர ஆரம்பிச்சிடும் எங்கள் கோலாரில். அந்த வெயில் இருக்கிற நேரத்தில் கேரவன் கிடையாது, சேர் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு மேக்கப் போடுறதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆகும். மேக்கப் போட்டுட்டு வந்த பிறகு ஏடி அசிஸ்டண்டாக இருக்கிற நம்ம கை நிறைய சேறு வச்சுருப்பாங்க. அந்த சேறு எடுத்து அப்படியே பூசுவாங்க. அந்த சேறு காய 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 உடம்பு அப்படியே இருக்கும். அந்த வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்குன்னா, நான் சில சமயம் நான் சில சமயங்கள்லாம் வந்து பல இடங்கள்ல வந்து நான் போயிருக்கேன். அதில் குறிப்பாக ஆப்பிரிக்க நாட்டில் ஆப்பிரிக்க நாடுகளில் நீங்கள் திடீர்னு ஒரு பாறையை தூக்குனீங்கன்னா அங்கே ஒரு நாலஞ்சு தேள் இருக்கும். இன்னொரு ஒரு கல்லை தூக்குனோம்னா அங்கே ஒரு பாம்பு படுத்துட்டு இருக்கும். அது மாதிரி தான் அங்கே இருந்தது. திடீர்னு ரஞ்சித் என்ன சொல்லுவார், அவங்களுடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு ஒரு நாலு தேள் எடுத்துன்னு வாங்கன்னுவார். அவங்க ரெண்டு கல்லை தூக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தேள் இருக்கும், அதை கொண்டு வந்து போடுவாங்க. அந்த அளவுக்கு வெயில். இந்த வெயில் இருக்கிற இடத்துல தான் இந்த மாதிரியான ஜீவராசிகள் ஒரு நிழலை தேடி, ஒரு ஈரப்பதமான இடத்தை தேடி அது ஒரு ஒரு எங்கேயாவது இடத்துல போய் பதுங்கி இருக்கும். சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இவ்வளோ பெரிய உடல் உழைப்பு இந்த படத்தில் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய படமாக வரும். இதை நான் சொல்கிறத விட நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா என் படம் எனக்கு ஒஸ்தி, ஆனால் நீங்கள் பாருங்கள் திரையில அப்படின்னு சொன்னார். திரும்பவும் பார்க்கும்போது இந்த இந்த ட்ரெய்லரை பார்த்து முடித்தோடனே எனக்கு ரொம்ப பிரமிப்பு. இதுக்கு முன்னாடி விக்ரம் வந்து சேதுலேருந்து ஆரம்பித்து ஐ, அன்னியன் பல படங்களில் நீங்கள் ஐயெல்லாம் பார்த்தீங்கன்னா மரணத்தோட விளிம்புக்கெல்லாம் போயிட்டு வந்தார் வந்து விக்ரம். ஒரு ஷார்ட்டில் வந்து கிழிஞ்ச கோணி மாதிரி அப்படியே இந்த கேரவான்லேருந்து ந நடந்து போவார். அது எனக்கு முதல் முதல்ல போட்டு காமிச்சது ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன்.
சார் வாங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு தேட்டருக்கு கூட்டு போய் ஒரே ஒரு ஷாட் மட்டும் போட்டு காமிக்கிறேன் சார்ன்ட்டு அந்த ஐலேருந்து அப்படி இறங்கி வர அந்த ஷாட்டை பார்த்தோன்னே, சார் இது விக்ரம் அப்படின்னு கேட்டேன் நான். விக்ரம் சார் தான் சார் அப்படின்னு. ஏன்னா இது இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட்லாம் தமிழ் சினிமாவில் ரொம்ப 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 குறைவு. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் வயது ஏற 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 அந்த ஸ்டாமினா குறைய ஆரம்பிச்சிடும், வந்து ஆர்வமும் குறையும். வந்து இந்த வயசில் போய் ரிஸ்க் எடுக்கணுமா, இந்த இந்த வயசில் போய் உடம்பை வருத்த வேண்டுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஆனால் விக்ரமுக்கு கிடைத்த இந்த வெற்றி வந்து சாதாரண வெற்றி கிடையாது. வந்து இந்த வெற்றிக்காக அவ்வளோ பாடுபட்டிருக்காப்புல, இந்த வெற்றிக்காக அப்படி உழைச்சிருக்காப்புல. சேதுன்னு ஒரு படம் அவருடைய வாழ்வில் இல்லைன்னா விக்ரம் இல்லை. ஓகே, இது இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான விஷயம். இந்த அளவுக்கு ஏன் விக்ரம் போய் பண்ணுறாருந்தும் போது இயக்குனர் ஏஎல் விஜய் அவர்கிட்ட ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தார் வந்து, சார் இது மாதிரி எங்கள் எங்கள் அப்பா, அதாவது ஏஎல் விஜயோட அப்பா ஏஎல் அழகப்பன், எங்கள் அப்பா வந்து ஒரு படம் எடுத்தார், இனியெல்லாம் சுகமே அப்படின்னு ஒரு படம். அப்பாஸ் தான் அந்த படத்துக்கு ஹீரோ. அந்த அப்பாஸுக்கு வந்து குரல் கொடுக்கறதுக்காக, டப்பிங் பேசுறதுக்காக விக்ரம் வந்திருந்தாப்புல. இப்போ விக்ரம் வந்தப்போ நாங்களாம் வந்து அப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்பாட்டில் டப்பிங் பேசின விக்ரமுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் அன்றைக்கி வந்து பேமெண்ட் கொடுத்தாரு அப்படின்னாப்புல. பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதே தெய்வ திருமகள் படத்திற்கு ஆறு கோடி ரூபா கொடுத்தோம். இனியெல்லாம் சுகமே படத்தில் ஒரு டப்பிங் பேசின ஒரு கலைஞன் தெய்வ திருமகளில் ஒரு ஒரு நடிகராக மாறும் பொழுது ஐயாயிரம் ரூபாய் இங்கே ஆறு கோடி ரூபாய் மாறி இருக்குன்னா மாறி இருக்குதுன்னா அதனுடைய உழைப்பு தான் முழுக்க முழுக்க காரணம். இதே thangalaan படத்தினுடைய ஒரு காட்சி எடுக்கும் பொழுது அவர் விலா எலும்பில் வந்து அடிபட்டு போச்சு. அடிபட்டு போய் ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அதை கூட சொல்லிட்டு இருந்தாங்க, விலா எலும்பில் அடிபட்டுதா இல்லை வந்து அவருடைய ஏஜுக்கு வந்து அந்த வெயில் தாங்க முடியலையா, நீர்ச்சத்து குறைஞ்சி போச்சு விக்ரமுக்கு வந்து. ஆக இருக்கு இல்லைங்களா? நீங்கள் திரும்ப திரும்ப எவ்வளோதான் நீங்கள் வந்து நீங்கள் உடல் உழைப்பையும் மனதைரியத்தையும் கொடுத்தாலும் வந்து அந்த உடல் வந்து ஒத்துக்கணும் இல்லைங்களா உங்களுக்கு? அதான் சொல்கிறது வந்து. அப்படி இருக்கும்போது அவருடைய வீட்டில், பெசன்ட் நகர் வீட்டில் அவர் ரெஸ்ட் எடுக்கிறாரு, உடம்பு சரியில்லை அப்படின்பொழுது சங்கர்னு ஒரு ரசிகர் அவர் வீட்டு முன்னாடி என்ன பண்ணார், ஒரு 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 தட்டி மாதிரியான ஒரு இதில் வந்து விக்ரம் சார் நீங்கள் வந்து பூரண நலமடைந்து குணமடைந்து வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ வந்து ட்விட்டரில் போட்டிருந்தார். விக்ரம் ரொம்ப நெகிழ்ந்து போய் அதுக்கு ஒரு பதில் போட்டிருந்தார். சங்கர் thanks, உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் திரும்ப வந்து படப்பிடிப்புக்குள்ளே வந்துடுவேன், நீங்களாம் தான் என்னை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கான காரணம் என்னென்னா, அதிகம் வெறுக்காத ஒரு நடிகர் அப்படின்னு தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா விக்ரம் தான். நீங்கள் நிறைய நடிகர்களை பார்க்கலாம் வந்து இவர் இவருக்கான ஆள், அவர் அவருக்கான ஆள், இவர் இந்த கான்ட்ரவர்சியில் இருப்பார். நாமளே பேசும்போது பார்த்தீங்கன்னா நீ வந்து இவரோட ஆள், அப்புறம் அவர் பேசுனா அவரோட ஆளுன்னு. விக்ரம் பற்றி பேசுனீங்கன்னா அவ்வளோ நியூட்ரலாக இருப்பார். அது காரணம் என்னன்னா அவருடைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே சமநிலையில் இருப்பாங்க. நீங்கள் வந்து பாருங்க, ஒரு ஐயாயிரம் ரூபாய் டப்பிங் பேசுறதுக்கு வாங்கின ஒரு கலைஞன் தெய்வ திருமகள் ஆறு ஆறு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி ஒரு படத்திற்கு வாங்குறாருன்னா அந்த ஸ்டாண்டர்ட் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. வந்து அவர் ரசிகர் மீது உள்ள ஒரு அன்புக்கு வந்து நான் கூட ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன் வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகியிருந்தப்ப அந்நியன் சமயத்தில் உதயம் தேட்டர் வாசலில் ஒரு நபர் வந்து உடம்பு முழுக்க ஆயில் பெயிண்ட்டு, ஃபுல்லாகவே ஆயில் பெயிண்ட் அடித்து அங்கே ஒவ்வொரு தேட்டராக ஆடிக்கிட்டு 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 அந்த ஆயில் பெயிண்ட் என்ன ஆகி போச்சு, கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த தோலில் வந்து தடுமன் தடுமையான ஒரு கொப்பளங்கள் உருவாகி போச்சு. அவரை கொண்டு போய் ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இது விக்ரமுக்கு தெரிஞ்சு விக்ரம் வந்து இம்மிடியட்டாக தன்னுடைய ரசிகர் மன்ற தலைவர், அப்போதைய ரசிகர் மன்ற தலைவர் சூரியநாராயணன், இப்போ அவர் தான் மேனேஜர், அவரை கூப்பிட்டுக்கிட்டு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த ரசிகரை பார்த்து திட்டிட்டு அவருக்கு வந்து சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் நல்ல ஒரு உயர் சிகிச்சை கொடுத்து அவர் கையில் ஒரு அமௌண்ட்டையும் கொடுத்து, இனிமேல் இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு வந்தேன்னா உங்களை பார்த்தேன்னா அவ்வளோதான் தொலைச்சிருவேன், ஏதாவது ஒரு கடை மாதிரி வச்சுன்னு நீ உன் வாழ்க்கையை நடத்து, நான் என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னை பாரு கொண்டாடு, நான் ஒன்றும் தெய்வம் கிடையாது. இது எந்த நடிகங்க சொல்ல முடியும்? இன்றைக்கி எந்த நடிகர் சொல்கிறாங்க வந்து இன்றைக்கி தன்னுடைய நடிகர்கள் நான் குறிப்பிட்டு சொல்ல வரல, நூற்றி எழுபத்தஞ்சு அடியில் கட்டவுட்டுக்கு பால் ஊற்று, அபிஷேகம் பண்ணு, சரவடி வெடி, இதைத்தான் மறைமுகமாக சொல்கிறாங்கண்டி. இது யாரும் நிறுத்துற மாதிரி தெரியல. தன்னுடைய ரசிகன் உடம்பு முழுக்க ஒரு ஆயில் பெயிண்டை அடிச்சுக்கிட்டு தேட்டர் தேட்டராக போகிறான். அந்த ஆயில் பெயிண்ட்னால அவனோட உடல்நிலை மாறுகிறது, கொப்பளம் ஏற்படுகிறது, கடுப்பாகிறாரு, ரசிகனை பார்த்து திட்டுறாப்புல, இனிமேல் இந்த இது பார்த்தீங்கன்னா உன்னை தொலைச்சிடுவன்றார். இந்த அன்பு தான் ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்கிறது வந்து ஒரு அதுதான் விக்ரம். சரி, இப்போ நம்ம thangalaan ட்ரெய்லருக்குள்ளே வரும். thangalaan படத்தை ட்ரெய்லர் பக்கம் நிறைய விஷயங்கள் பேச தோணுது வந்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டில் நடக்கக்கூடிய ஒரு கதையாக இது இருக்கும்னு தோணுது. அந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் எங்கெங்கெல்லாம் தங்கம் கிடைக்கும் உலகம் முழுக்க அப்படின்னு மோப்பம் பிடிச்சிக்கிட்டு இருந்த நேரம் வந்து, ஒவ்வொரு இடமா போய் மோப்பம் பிடிச்சிக்கிட்டு இருந்த நேரம் அவங்களுக்கு வந்து அரசல் புரசலாக சவுத் இந்தியாவில் கோலார் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து தங்கம் கிடைக்குது. ஆல்ரெடி மன்னர்கள் அங்கே வந்து தங்கத்தை எடுத்துட்டு அந்த ஆட்சி மன்னர் ஆட்சி முடிஞ்சு மக்கள் வந்து சேர்ந்த பிறகு என்ன ஆகிப்போச்சுன்னா அவங்களுக்கு சின்ன சின்ன துகள்களாக அந்த தங்கம் கிடைக்க ஆரம்பிக்குது. அந்த தங்கத்தை வந்து அவங்க அப்படியே எடுத்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு பெருசாக நோண்டி பார்க்கணுன்ற இதுவெல்லாம் தெரியல. அந்த வெள்ளைக்காரர்கள் வந்து அந்த இடத்த வந்து ரவுண்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து மக்களோட மக்களாக ரெண்டு வருடம் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க கூட இருக்காங்க வந்து, ஐயா இங்கே தங்கம் கிடைக்குமாமே, இது எதுவும் கிடைக்குமாமே, ஒவ்வொன்றா என்னன்னா அப்பாவி மக்கள் அவங்க அவங்க அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏறக்குறைய அவங்களுக்கு ஒன்றரை வருடத்துல அங்க பெருமளவில் தங்கம் இருக்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. அந்த கோலார் அந்த பகுதி வந்து யாருடைய சமஸ்தானத்துல இருந்ததுன்னா மைசூர் மகாராஜாவுடைய சமஸ்தானத்துல இருக்குது. அந்த மைசூர் மகாராஜாவுக்கு இவங்க வந்து ஒரு கடிதம் ஒன்று கொடுக்குறாங்க. இந்தியாவில் இந்த பகுதியில் புவியியல் சம்பந்தமான ஒரு ஆராய்ச்சி நாங்கள் பண்ண போறோம், லண்டன்ல இருந்து ஒரு குழு வருது, நீங்க அனுமதிக்கணும்னு. ராஜாக்கள் என்ன வெள்ளைக்காரன் அங்கிருந்து வரான், மேல நாட்டில் ரொம்ப படிச்சவன், நமக்கு நாகரிகம் சொல்லி கொடுக்குறவன், ரைட்டு தோண்டிக்கன்றான். அப்படி தோண்டும் பொழுதுதான் திருவண்ணாமலை, இப்பொழுதைய திருவண்ணாமலை, வேலூர், தென்னார்காடு மாவட்டம், அப்போ வடார்காடு, தென்னார்காடு இந்த இந்த மாவட்டங்களிலிருந்து தமிழர்களை, குறிப்பாக விளிம்பு நிலை மக்களை அங்கே கொண்டு போய் அந்த தங்கம் தோன்றதுக்காக பயன்படுத்தும். இதில் கூட ஒரு டைலாக் வரும், நாம் இல்லைன்னா அந்த வேலையை அவங்களால முடிக்க முடியாதாமே அப்படின்னு. நிறைய டீகோட் பண்ணியிருக்காப்புல வந்து பா ரஞ்சித் வந்து. குறிப்பாக நில அரசியல் கண்டிப்பாக பேசியிருக்காருன்னு இந்த படத்தில் தெரியுது வந்து. ஏன்னா தங்கம், இடம் இதெல்லாம் சொல்லும்போது நில அரசியலை பேசிதான் ஆகணும். குறிப்பாக ஒரு ஷாட்டில் பார்த்தீங்கன்னா முதல் ஓப்பனிங்கில் வந்து ஒரு கருஞ்சிறுத்தை ஒன்று வருது வந்து. அந்த கருஞ்சிறுத்தை வரும்போது யாரும் ஒன்றும் அலறல, யாரும் ஓடி போகலை, எல்லாம் அமைதியாகவே இருக்காங்க வந்து. அந்த கருஞ்சிறுத்தை வந்து எதுக்காக அந்த குறியீடுன்னு தெரியல, அது இவங்களோட மக்களோட மக்களாக இருக்கா அதை பழக்கி வச்சுருக்காங்களான்னு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு ரெண்டு ஷாட்டில் வந்து புத்தருடைய சிலை தெரியுது. வந்து குறிப்பாக புத்தருடைய சிலை ஒரு இடத்துல தெரியும் பொழுது ஒரு யானை வந்து அப்படி ட்ராவல் ஆகும். அது என்ன சொல்ல வராங்கன்னா, புத்த மதம் இருக்கும் பொழுது அந்த புத்த மதத்தை அழித்து விட்டு இந்து மதத்தை வந்து அதிகமாக உள்ள இறக்குனாங்க. புத்தருடைய சிலையினுடைய அந்த தலையை வெட்டிட்டு அங்கே வந்து யானை தலை பிள்ளையாரா மாற்றினாங்கன்ற மாதிரியான ஒரு ஒரு கட்டுரை ஒன்று இருக்குது. நீங்கள் கர்ணன் படத்தில் கூட அதை காமிச்சிருப்பார் மாரி செல்வராஜ். தலை இல்லாத ஒரு புத்தர் சிலை இருக்கும், தனுஷ் வந்து யானையில் வந்துக்கிட்டு இருப்பார். அந்த யானையோட தலை அந்த தலையில்லாத புத்தர் சிலையில் வந்து பொருந்து நிற்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. குறிப்பாக இந்த தங்கம் எடுப்பதற்காக இவங்களை எந்த அளவுக்கு வந்து அந்த போராடி இருக்காங்க. ஏன்னா நான் கூட ஒரு கட்டுரை படித்தேன் வந்து தொழிலாளர் முறை சட்டம் வந்து எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும், இஎஃப் பிஎஃப் இஎஸ்ஐ இந்த மாதிரியான சலுகைகள்லாம் வந்து கொண்டு வந்ததே இந்த கோலார் தங்க வயலில் ஏற்பட்ட ஒரு புரட்சி தான் அப்படின்னு. நேரங்காலம் பார்க்காம அவங்கள வந்து அமுக்கி வேலை வாங்குறாங்க, வந்து போட்டு பட்டினி போடுறாங்க. ஏறக்குறைய இதுக்கு என்னவோ ப பரதேசி படத்தினுடைய சாயல் மாதிரி அது தெரியுது. வந்து நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை எடுக்கும் பொழுது ஒரு தேயிலை தோட்டம், ஒரு தங்கத்தினுடைய பின்னணி, நீங்கள் வந்து ஒரு நிலக்கரி சுரங்கம், நீங்கள் ஒரிசாவில் பார்த்தீங்கன்னா மைக்கா சுரங்கம் இருக்குது. மைக்கா சுரங்கத்தை வச்சு ஒரு மேற்கு வங்காளத்தில் வங்காளத்தில் ஒரு படம் வந்துருக்கு. இங்கே நமக்கு எப்படி வந்து தங்கம் நிலக்கரி மாதிரி அங்கே வந்து ஒரிசாவில் வந்து மைக்கா ரொம்ப பெரிய இது. மைக்கா சுரங்கத்தில் அப்படி வந்து வேலை வாங்குவாங்க. அது சம்மந்தம் இதனுடைய பின்னணியில் நீங்கள் படம் சொல்லும் பொழுது எல்லாம் ஒரே சாயல் மாதிரி தான் தெரியும். இதில் குறிப்பாக ரஞ்சித் சொல்ல வர விஷயம் வந்து நீங்கள் தங்கம் எடுத்தது தங்கம் கண்டுபிடிச்சது தாண்டி இதற்குள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு ஒரு டீட்டெயிலிங். நீங்கள் சார்பட்டா பரம்பரை பார்க்கும் பொழுது வந்து ஒரு வட சென்னையில் இப்படியாப்பட்ட ஒரு குத்துச்சண்டை வீரர்கள் இங்கே இருந்தாங்களான்னு நம்ம பெருமைக்கு வச்சது அதனுடைய திரைக்கதை தான், அதனுடைய கதை களம் தான். அந்த களத்தை கரெக்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அது விமர்சனங்கள் வந்து ஜாதி அரசியல் பேசுகிறார், ஒரு சமுதாய விஷயங்களை பேசுகிறார், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் அடக்குமுறையை பண்ணுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் பேசினா கூட வந்து ஒரு கலைஞனாக ஒரு ஒரு இயக்குனராக அவரை பார்க்கும்பொழுது இந்த thangalaan ஐ பொறுத்த வரைக்கும் விக்ரமை எப்படி சரியாக வேலை வாங்கணும், இவர்கிட்ட இருந்து என்ன நம்ம வந்து எடுத்துக்கணும் அப்படின்றத மிக சரியாக பண்ணியிருக்க இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரியுது. குறிப்பாக மாளவிகா மோகனன், ஏன்னா வந்து அந்த ட்ரெய்லர்லேயே வருது சூனியக்காரி அப்படின்ற ஒரு டைலாக் ஒன்று வருது. வந்து ஏறக்குறைய அந்த பகுதியை வந்து சூனியக்காரி மாதிரியா அல்லது ஒரு ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தியாக ஒரு வேலியாக இருக்கிறாங்களான்னு தெரியல. அந்த ஒரு சிகப்பு கலர் மேக்கப்பு இதெல்லாம் தாண்டி அந்த படப்பிடிப்பு ஆரம்பித்த போது சில காட்சிகள்லாம் ஈவிபியில் தான் எடுத்தாங்க. முதல்ல வந்து பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கிற சென்னை பூந்தமல்லி பக்கத்தில் இருக்கிற ஈவிபியில். இப்போ மாளவிகா மோகனுக்கு நடிப்பே வரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் இருந்து உண்மையும் கூட அது வந்து ரஞ்சித் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு டேக்லாம் எடுத்திருக்காரு.
ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஏங்க இது வேணாம், இந்த பொண்ணு வேற யாராவது செலக்ட் பண்ணிக்கலான்னு பொழுது இல்லை வே விக்ரம் உட்பட சில யூனிட்ல இருந்தவங்களாம் கூட இந்த படத்தில் நடிக்கிறேன்னு வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து மாளவிகா மோகன் பெரிய படங்கள்லாம் நடிக்கல, வந்து பெரிய படங்கள் நடிப்புக்கு ஸ்கோப் உள்ள படங்கள் எதுவும் பண்ணலை. வந்து நீங்கள் மாஸ்டர் மாதிரி இன்னும் ரெண்டு மூணு படங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு இயக்குனர் அவங்கள வேலை வாங்குங்களேன் அப்படின்போது அது ஒரு பெரிய சவாலாகி அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சிலம்பெல்லாம் கற்றுக்கிட்ட ஸ்டில்லாம் வந்தது. இதில் அந்த ரெண்டு மூணு ஷாட்லேயே வந்து பிரமாதமாக தெரிஞ்சுது. குறிப்பாக விக்ரமுக்கு மனைவியாக பார்வதி நடிச்சிருக்காங்க பொழுது இதெல்லாம் தாண்டி பசுபதி ஒரு நாமம் போட்ட மாதிரியான வருது. இங்கே வந்து அவங்க வெள்ளைக்காரங்க நம்ம இந்த உப்பு வரப்பு பற்றி அவங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்ற மாதிரியான ஒரு டயலாக் ஒன்று வரும். நீங்கள் அந்த கோலாருடைய கோலார் தங்க வயல் இருக்கு இல்லைங்களா, அந்த கோலார் ஊர் இருக்குல்ல, அதனுடைய அமைப்பே எப்படின்னா, நீங்கள் அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா சித்தூர், இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா திருப்பதி, இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா வேலூர், இதனுடைய ஒரு மையப்பகுதியில் தான் இருக்குது. அப்போது தெலுங்கு பேசுபவர்கள், இந்த வைணவத்தை வணங்கியவர்கள் தமிழ்நாட்டில் உண்டு, அந்த பகுதியில் அதிகம் உண்டு. ஓகே, ஒரு சமயம் இந்த வட மாவட்டங்களில் இருந்த போன விளிம்பு நிலை மக்கள், அங்கே உள்ள வைணவம் பேசுபவர்கள், ஆங்கிலேயர்கள் மூன்று பேரையும் வைத்து ஒரு தங்க கதை ரஞ்சித் சொல்லியிருக்கிறார். அந்த தங்க கதை எந்த அளவுக்கு வந்து ஒரு கமர்ஷியலாக மக்களிடம் போய் சேரும், இல்லைன்னா வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிமாக, ஒரு டாக்குமெண்ட்ரியாக, இல்லை அவார்டு படமாக இது மாறுமா? ஏன்னா தொடர்ச்சி அந்த படம் சம்மந்தப்பட்டவர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, ஐயா அந்த படம் ஆஸ்கார் வாங்கும், ஆஸ்கார் வாங்கும், ஆஸ்கார் வாங்குன்றாங்க. ஓகே, thangalaan ஆஸ்காரும் வாங்கட்டும், வணிக ரீதியாக பெரும் வெற்றியும் அடையட்டும், காத்திருப்போம்.